வணக்கம். நாம இன்னைக்கு பேச போற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்க முதல்ல ரெண்டு காட்சிகளை உங்க மனசுல கொண்டு வருவோம். முதல் காட்சி, ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ஒரு சித்தர் ஒரு மலை குகையில கண்ணை மூடி எதுவும் சாப்பிடாம ஆழ்ந்த தியானத்துல இருக்கார்.
சரி.
ரெண்டாவது காட்சி, இப்போ இந்த நிமிஷம் ஜப்பான்ல ஒரு விஞ்ஞானி ஒரு ஹைடெக் லேப்ல ரொம்ப சக்தி வாய்ந்த மைக்ரோஸ்கோப் வழியா செல்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தீவிரமா பார்த்துட்டு இருக்கார்.
பார்த்தா இந்த ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்னு தோணும் இல்லையா?
ஆமா, அதுதான்.
ஒருத்தர் ஆன்மீக வழியில போறார், காயக்கல்பம், அதாவது சாகாத்தன்மை பத்தி தேடிட்டு இருக்கார். இன்னொருத்தர் முழுக்க முழுக்க அறிவியல் வழியில ஆட்டோஃபேஜின்னு ஒரு விஷயத்த ஆராய்ச்சி பண்றார். ஆட்டோஃபேஜினா செல்கள் தன்னைத்தானே எப்படி சுத்தப்படுத்திக்குதுங்கிற ஒரு செயல்முறை.
இங்கதான் ஒரு பெரிய ஆச்சரியமே இருக்கு. நீங்க அனுப்புன ஆதாரங்களை படிச்சப்போ எனக்கே ஒரு நிமிஷம் தலை சுத்திடுச்சு. இந்த ரெண்டு பேரும் 3000 வருஷம் இடைவெளியில வேற வேற மொழியில வேற வேற வழியில ஒரே உயிரியல் உண்மையை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமா, கரெக்ட்.
இன்னைக்கு சித்தர்களோட ஓலைச்சுவடியில இருக்கிற பட்டினியோட ரகசியத்துக்கும் 2016ல நோபல் பரிசு வாங்கின நவீன அறிவியலுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஆச்சரியமான பாலத்தை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா.
இது வெறும் மத நம்பிக்கை சார்ந்த விஷயம் இல்ல, இது பக்கா பயாலஜி.
ஆமா, பட்டினிங்கிறது வெறும் சாப்பிடாம இருக்கிறது இல்ல, அது நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான அறுவை சிகிச்சை மாதிரி.
சரி, அப்போ அங்கிருந்து ஆரம்பிப்போம். நாம சாப்பிடாம இருக்கும்போது, அதாவது பட்டினி கிடக்கும்போது உடம்புக்குள்ள நிஜமாவே என்னதான் நடக்குது? சித்தர்கள் பார்வையும் நவீன அறிவியல் பார்வையும் இதை எப்படி விளக்குதுன்னு கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போமா?
நிச்சயமா. இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க. ஆனா அவங்க பயன்படுத்துற உருவங்கள் தான் வேற.
ஓகே.
முதல்ல சித்தர்கள் என்ன சொன்னாங்கன்னு பாப்போம். அவங்க பார்வையில நம்ம வயித்துல ஜடராக்னின்னு ஒரு செரிமான நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கு.
சரி, ஒரு நெருப்பு நம்ம சாப்பிடறதை எரிக்கிறதுக்கு.
கரெக்ட். இப்போ அந்த நெருப்புல நீங்க ஈரமான விறக, அதாவது உணவை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்?
நெருப்பு சரியா எரியாது, மங்கி போய் வெறும் புகைதான் வரும்.
அருமை. சித்தர்கள் அந்த புகையத்தான் ஆமம்னு சொன்னாங்க.
ஆமம்.
ஆமா, ஆமம். அது ஒரு விதமான ஜீரணமாகாத நச்சுப் பொருள். இந்த ஆமம் உடம்புல தேங்கி ரத்தத்துல கலந்து மூட்டுக்கள்ல உறுப்புகள்ல போய் படிஞ்சு அதுதான் எல்லா நோய்களுக்கும் மூல காரணம்னு அவங்க ஆணித்தரமா சொன்னாங்க.
ஓகே, அப்போ சரியா செரிக்காத உணவோட கழிவு தான் இந்த ஆமம். நான் புரிஞ்சுக்கிட்டது சரிதானா?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நீங்க விரதம் இருக்கும்போது, அதாவது பட்னி இருக்கும்போது, அந்த நெருப்புக்கு விறகு போடுறத நிறுத்திடுறீங்க.
சரி.
அப்போ என்ன நடக்கும்? ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த ஜடராக்னி புதுசா விறகு வராததால உள்ளுக்குள்ளேயே இருக்கிற பழைய குப்பைகளை, அதாவது அந்த ஆமத்தை தேடி பிடிச்சு எரிக்க ஆரம்பிக்கும்.
ஓ, அப்போ உடம்பு சுத்தப்படுத்த இதுதான் வழி.
இதுதான் சித்தர்களோட பார்வை.
கேட்கவே ரொம்ப எளிமையா தர்க்கரீதியா இருக்கு. இந்த நெருப்பு உருவகம் ரொம்ப நல்லா புரியுது. சரி, இது சித்தர்களோட கதை. இதே விஷயத்த மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்கிற நவீன விஞ்ஞானி என்ன சொல்றார்?
அவரும் கிட்டத்தட்ட இதேதான் சொல்றாரு. ஆனா அவரோட மொழி வேற. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் ஒரு பெரிய ரீசைக்ளிங் தொழிற்சாலை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ரீசைக்ளிங் தொழிற்சாலையா?
ஆமா. நீங்க தொடர்ந்து சாப்பிடும்போதே அந்த தொழிற்சாலை புதுசா வர்ற பொருட்களை வச்சு உற்பத்தியில ரொம்ப பிஸியா இருக்கும். ஆனா நீங்க சுமார் 12ல இருந்து 16 மணி நேரம் சாப்பிடாம இருக்கும்போது இந்த தொழிற்சாலையில ஒரு சுவிட்ச் ஆன் ஆகும்.
என்ன சுவிட்ச் அது? உற்பத்தி நின்னுடுமா?
உற்பத்தி நின்னுடும். அதுக்கு பதிலா சுத்திகரிப்பு பிரிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த செல் தனக்குள்ளேயே இருக்கிற சேதமடைஞ்ச பாகங்கள், தேவையில்லாத பழைய புரோட்டீன்கள், அதாவது ஜங்க் புரோட்டீன்ஸ், வைரஸ், பாக்டீரியா மாதிரியான ஊடுருவிகள், ஏன் கேன்சர் செல்லா மாற வாய்ப்பிருக்கிற பலவீனமான செல்கள் வரைக்கும் எல்லாத்தையும் தேடி பிடிக்கும்.
தேடி பிடிச்சு என்ன பண்ணும்?
அது அப்படியே சாப்பிட்டுடும்.
என்னது, சாப்பிட்டுடுமா?
ஆமா. அதனாலதான் இதுக்கு ஆட்டோஃபேஜின்னு பேரு. கிரீக்க மொழியில ஆட்டோனா தன்னை, ஃபேஜினா உண்ணுதல், அதாவது தன்னைத்தானே உண்ணுதல்.
தன்னைத்தானே உண்ணுதலா?
ஆனா இது அழிவு இல்ல. அந்த பழைய குப்பைகளை சாப்பிட்டு அத மறுசுழற்சி செஞ்சு புது செல்களையும் உடம்புக்கு தேவையான சக்தியையும் உருவாக்கும். இது ஒரு பழைய இடிஞ்ச சுவரை இடிச்சு அதுல இருக்கிற நல்ல செங்கற்களை எடுத்து புதுசா இன்னும் உறுதியான ஒரு சுவரை கட்டுற மாதிரி.
அடையப்பா! அப்ப சித்தர்கள் ஆமம்னு சொன்னதும் அறிவியல் உட்செல் குப்பைகள்னு, அதாவது இன்ட்ரா செல்லுலார் டெப்ரீஸ்னு சொல்றதும் ஒண்ணுதான்.
கரெக்ட்.
பட்டினி இருந்தா அந்த குப்பைய உடம்பே க்ளீன் பண்ணிடும். ஒன்னு நெருப்புங்கிற உருவகம், இன்னொன்னு ரீசைக்ளிங் தொழிற்சாலைங்கிற உருவகம். ரெண்டும் ஒரே வேலையை தான் சொல்லுது.
எதிரி ஒருத்தனே, பேர்கள் தான் வேறு. சித்தர்கள் உள்ளுணர்வால கண்டுபிடிச்சத அறிவியல் பல ஆயிரம் வருஷம் கழிச்சு கருவிகளால உறுதிப்படுத்தியிருக்கு.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா ஒரு சிக்கல் இருக்கு. சரி, உடம்பு சுத்தப்படுத்த பட்டினி இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஏன் செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமை இருக்கக்கூடாது? சித்தர்கள் ஏன் குறிப்பா ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கணும்னு சொன்னாங்க? இது ஏதோ மூட நம்பிக்கை மாதிரி தெரியுது.
இதுதான் பலரும் கேட்கிற கேள்வி. இது மூட நம்பிக்கை இல்ல. இதுக்கு பின்னாடியே ஒரு ஆழமான வானியல் கணக்கு இருக்கு. நீங்க அனுப்புன ஆதாரங்கள் இத ரொம்ப தெளிவா விளக்குது.
வானியல் கணக்கா? பட்டினிக்கும் வானத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. நமக்கு நல்லா தெரியும், சந்திரன் பூமியோட ஈர்ப்பு விசைய பாதிச்சு கடல்ல அலைகளை உருவாக்குதுன்னு.
ஆமா, பௌர்ணமி அமாவாசையில கடல் அலைகள் உயரமா எழும்பும்.
கரெக்ட். அத நாம ஓதம், வற்றுன்னு சொல்றோம். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்பும் 70% உப்பு நீரால் ஆன ஒரு நடமாடும் கடல் மாதிரி தானே.
நிஜமாவா சொல்றீங்க? கடல்ல பாக்குற அந்த அலை மட்டும் நம்ம உடம்புக்குள்ளேயே நடக்குதுன்னு சொல்றீங்களா? இது நம்பவே முடியலையே.
நம்பித்தான் ஆகணும். சந்திர சுழற்சியோட 11வது நாளான ஏகாதசி அன்னிக்கு வளிமண்டல அழுத்தமும் சந்திரனோட ஈர்ப்பு விசையும் சேர்ந்து நம்ம உடம்புல ஒரு விதமான உயர் அலை விளைவு, அதாவது ஒரு ஹை டைட் எஃபெக்ட உருவாக்குது.
ஓ,
இது ரொம்ப நுட்பமான விளைவு. இதனால நம்ம செல்களும் இரத்த குழாய்களும் லேசா விரிவடையும்.
ஓ, இது ஒரு முக்கியமான புள்ளி. சரி, அப்போ விரிவடைஞ்சா என்னாகும்?
அந்த நேரத்துல நீங்க திட உணவு சாப்பிட்டீங்கன்னா அந்த கூடுதல் அழுத்தம் நச்சுக்களை உடம்போட இன்னும் ஆழமான திசுக்களுக்குள்ள தள்ளிடும். அப்புறம் அதை வெளியேத்துறது ரொம்ப கஷ்டம்.
சரி.
ஆனா நீங்க பட்டினியா இருந்தா வயித்துல உருவாகிற வெற்றிடம் இந்த வளிமண்டல அழுத்தத்தோட சேர்ந்து ஒரு தலைகீழ் விளைவு ஏற்படுத்தும்.
தலைகீழ் விளைவா? அது எப்படி?
ஆமா, அது திசுக்கள்ல ஆழமா பதிஞ்சிருக்கிற நச்சுக்களை வெளியே இழுத்து ரத்த ஓட்டத்துல கலக்க வைக்கும். அப்புறம் அது கழிவுகள் வழியா சுலபமா வெளியேறிடும்.
ஓ,
அந்த கிளீனரை ஆன் பண்ணுது.
ஆஹா, இது ஒரு சடங்கில்ல, இது இயற்பியல். நம்ம உடம்போட கடிகாரத்தை பிரபஞ்சத்தோட கடிகாரத்தோட சரி செய்யற ஒரு செயல். இதுதான் இந்த உரையாடலோட உண்மையான ஆகா தருணம்.
மிகச் சரியா சொன்னீங்க. சித்தர்கள் உடம்ப பிரபஞ்சத்துல இருந்து தனிச்சு பார்க்கல. அண்டத்தில் உள்ளதே பிண்டம் சொன்னாங்க. பிரபஞ்சத்துல நடக்கிற ஒவ்வொரு அசைவும் உடம்புலயும் நடக்கும்னு நம்பினாங்க.
ஓகே, ஆனா இங்கதான் எனக்கு ஒரு நடைமுறை சிக்கல் வருது. நீங்களும் இதை அனுபவிச்சிருக்கலாம். விரதம் இருக்கலாம்னு ஆரம்பிச்சா முதல் நாளே பயங்கரமா தலைவலிக்கும்.
ஆமா,
குமட்டல் வரும், உடம்பு சோர்வாயிடும். விரதம் இவ்வளவு நல்லது பண்ற ஒரு விஷயம்னா அது ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்தணும்? இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுதே.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த வலி விரதத்தால வர்றதில்ல, பல வருஷமா உங்க உடம்புல தேங்கி கிடந்த நச்சுக்கள் வெளியேறதால வருது.
அதை எப்படி? இத அறிவியல் ரீதியா விளக்க முடியுமா?
கண்டிப்பா. அறிவியல்ல இதுக்கு ஹெர்க்ஸ்ஹைமர் எதிர்வினை, அதாவது ஹெர்க்ஸ்ஹைமர் ரியாக்ஷன்னு ஒரு பெயர் இருக்கு.
ஹெர்க்சைமர் எதிர்வினை.
ஆமா, ஆட்டோஃபேஜி தீவிரமாகும்போது உங்க செல்கள் பல வருஷமா பூட்டி வச்சிருந்த ரசாயன நச்சுக்களை, கெட்டுப்போன புரோட்டீன்களை மொத்தமா ரத்த ஓட்டத்துல கொட்டும்.
ஓ,
அதே நேரம் குடல்ல இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்கள் உணவு கிடைக்காம சாகும்போது அதுங்க நச்சு வாயுக்களை வெளியிடும். இந்த நச்சு கழிவுகள் எல்லாம் ரத்தத்துல கலக்கும் போதுதான் நமக்கு தலைவலி, தோலரிப்பு, வாய் துர்நாட்டம், அசாதாரணமான சோர்வு எல்லாம் வருது.
ஓ, அதனாலதான் சில பேர் வாட்டர் ஃபாஸ்டிங் ஆரம்பிச்சதும் ஐயோ எனக்கு இது ஒத்துக்கலன்னு பாதியில விட்டுடுறாங்களா?
ஆமா, அவங்க வலிய பாட்டு பயந்துடுறாங்க. ஆனா சித்தர்கள் இத ரொம்ப அழகா ஒரு உருவகத்தோட விளக்குனாங்க.
என்ன உருவகம்?
குளம் கலங்குதல்னு சொன்னாங்க. ரொம்ப வருஷமா சுத்தம் பண்ணாத சேரும் சகதியுமா இருக்கிற ஒரு குளத்தை சுத்தம் பண்ண முடிவு பண்றீங்க. நீங்க உள்ள இறங்கி கலக்க ஆரம்பிச்சதும் முதல்ல என்ன ஆகும்?
அடியில இருக்கிற சேரெல்லாம் மேல வந்து தண்ணி முதல்ல இருந்ததை விட இன்னும் அசிங்கமா கலங்கலா தெரியும்.
அதேதான். விரதம் இருக்கும்போது உடம்புல ஆழமா படிஞ்சிருந்த வாத, பித்த, கவ தோஷங்கள், நச்சுக்கள் எல்லாம் மேற்பரப்புக்கு வரும். அதனாலதான் உடம்பு ஒரு மாதிரி சங்கடமா உணருது.
சித்தர் தேரையறதுக்கு ஒரு முக்கியமான அறிவுரை சொல்றார். குப்பை மேல வரும்போது நிறுத்தாதே.
அப்போ என்னதான் செய்யணும்? வலி வந்தா தாங்கிக்கணுமா? தாங்கிக்கிட்டு அந்த நச்சுக்கள் வெளியேற உதவணும். வெந்நீர், மூலிகை கஷாயம் மாதிரியான திரவங்களை குடிக்கும்போது அது வியர்வை, சிறுநீர், மலம் வழியா அந்த நச்சுக்களை வெளியே தள்ளிடும். சரி.
நிறைய பேரு செய்யற தப்பு, தலைவலி வந்ததும் ஒரு மாத்திரைய போடுறது, இல்லனா விரதத்தை நிறுத்திட்டு சாப்பிடுறது. அப்படி செய்யறது குளத்துல மேல வந்த சேற்ற திரும்பவும் அடியிலேயே அமுக்கி வைக்கிற மாதிரி தான்.
ஆஹா, அந்த வலிங்கிறது நோயோட அறிகுறி இல்ல, குணமாகறதோட அறிகுறி. அது ஒரு குணப்படுத்தும் நெருக்கடி, ஒரு ஹீலிங் கிரைசிஸ்.
கரெக்ட்.
வலியே எதிரியா பார்க்காம அது உடம்பு நம்மகிட்ட பேசுற மொழிதான்னு புரிஞ்சுக்கணும்.
சரியா சொன்னீங்க. அந்த நெருக்கடியை தாண்டறவங்க தான் சுத்திகரிப்போட முழு பயனையும் அனுபவிக்க முடியும்.
இந்த அறிவியல் எல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? எல்லாராலையும் 3 நாள் 5 நாள்னு விரதம் இருக்க முடியாது.
அது உண்மைதான்.
இத முயற்சி பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எங்கிருந்து ஆரம்பிக்கணும்?
உங்க ஆதாரங்கள் இத ரொம்ப எளிமையா 3 நிலைகளா பிரிச்சு காட்டுது. இத ஒரு சித்த பயோஹேக்கிங் முறைன்னு கூட சொல்லலாம்.
ஓ, சித்த பயோஹேக்கிங். சரி, நிலை 1 என்ன?
நிலை 1, தினசரி விரதம். இதுக்கு சூரிய சுழற்சி உணவு முறைன்னு பேரு. ரொம்ப சிம்பிள். சூரியன் இருக்கும்போது மட்டும் சாப்பிடுங்க.
சூரியன் இருக்கும்போது மட்டும்?
ஆமா, சூரிய உதயத்துக்கு பிறகு முதல் உணவு, சூரியன் மறையறதுக்குள்ள கடைசி உணவு. ராத்திரி சாப்பிடக்கூடாது.
இதத்தான் இப்ப பிரபலமா 16-8 இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்றாங்க இல்லையா? 16 மணி நேரம் சாப்பிடாம இருந்து 8 மணி நேரத்துக்குள்ள சாப்பிடுறது.
ஆமாம், கிட்டத்தட்ட அதேதான். இது உங்க உடம்புக்கு தினமும் குறைஞ்சது 12லேருந்து 16 மணி நேரம் சுத்திகரிப்புக்கான நேரத்தை கொடுக்கும். இந்த நேரத்துல இன்சுலின் அளவு குறைஞ்சு ஆட்டோஃபேஜி லேசா ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும்.
ஓ,
அறிவியல் ரீதியா பார்த்தா ராத்திரி நாம தூங்க தயாராகும் போது சுரக்கிற மெலட்டோனின் ஹார்மோன் இன்சுலின் சுரப்ப தடுக்கும். அதனால ராத்திரி தாமதமா சாப்பிடுறது உடலோட உயிரியல் தாளத்திற்கு முற்றிலும் எதிரானது.
இதுவே ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். சரி, அடுத்த நிலை.
நிலை 2, மாதம் இருமுறை விரதம். இதுதான் ஏகாதசி சேலஞ்ச்.
ஏகாதசி சவால்.
ஆமா, மாசத்துக்கு 2 தடவை வர்ற ஏகாதசி நாட்கள்ல 24ல இருந்து 36 மணி நேரம் வரைக்கும் விரதம் இருக்கிறது.
சரி.
உதாரணமா இன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டா நாளைக்கு ராத்திரி வரைக்கும், இல்ல அதுக்கு அடுத்த நாள் காலை வரைக்கும் தண்ணி, மோர் மாதிரி திரவ ஆகாரங்களை மட்டும் எடுத்துக்கிறது. இது ஆட்டோஃபேஜிய ரொம்ப ஆழமா தூண்டிவிடும். பழைய நோய் எதிர்ப்பு செல்களை அழிச்சு புதிய ஸ்டெம் செல்களை இது உருவாக்கும்னு நவீன ஆய்வுகள் சொல்லுது.
சரி, விரதம் இருந்தாச்சு. ஆனா அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் விரதத்தை எப்படி முடிக்கிறோங்கிறது தானே.
மிக மிக முக்கியமான விஷயம். விரதம் இருக்கிறது ஒரு தவம்னா அதை முடிக்கிறது ஒரு கலை.
இதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரூல்னு பேரு.
Breakfast rule.
ஆமா. பல மணி நேரம் அமைதியா இருந்த ஜீரண மண்டலத்து மேல திடீர்னு ஒரு பிரியாணியையோ மசாலா தோசையோ திணிக்கவே கூடாது. அது பெரிய பாதிப்பை உண்டாக்கும்.
அப்போ அகத்தியர் என்ன பரிந்துரைக்கிறார்?
அவரை நெல்லிக்காய் சாறு இல்லனா மோர் மாதிரி குளிர்ச்சியான காரத்தன்மை இல்லாத, அதாவது ஆல்கலைன் திரவங்களை குடிச்சு விரதத்தை முடிக்க சொல்றார்.
ஓகே.
அறிவியல் ரீதியா இது வயித்துல இருக்கிற அமிலத்தன்மைய சமன் செஞ்சு செரிமான உறுப்புகளை மெதுவா வேலைக்கு தயார்படுத்தும். அதுக்கப்புறம் இட்லி, பழங்கள் மாதிரி எளிமையான உணவை சாப்பிடலாம்.
ஆக தினமும் சூரிய சுழற்சி உணவு, மாசம் 2 தடவை ஏகாதசி, விரதத்தை சரியா முடிக்கிறது, இதுவே ஒரு முழுமையான ஆரோக்கிய திட்டம் மாதிரி இருக்க.
நிச்சயமா. இது ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கமா இருக்கும்.
இந்த உரையாடலோட கடைசி பகுதிக்கு வர்றோம். நாம எல்லாருமே பசிய ஒரு அவசர நிலையா, ஒரு பலவீனமா பார்க்க பழக்கப்படுத்தப்பட்டிருக்கோம்.
ஆமா.
பசிக்குது, கை கால் நடுங்குது, மயக்கம் வந்துரும்னு பயப்படுறோம். ஆனா சித்தர்கள் பசிய ஒரு நோயாவே பார்க்கல, அதை உடம்ப குணப்படுத்துற ஒரு சக்தி வாய்ந்த கருவியா பார்த்தாங்க.
ஆமா, இது ஒரு முழுமையுறுன பார்வை மாற்றம். அடுத்த தடவை உங்க வயிறு கடமுடான்னு உருமும் போது ஹாஹா,
அது உதவி கேட்ட அலற சத்தம்னு நினைக்காதீங்க. அது உங்க உடம்பு வளர்ச்சிங்கிற நிலையிலிருந்து சுத்திகரிப்புங்கிற நிலைக்கு மாறுறப்போ இன்ஜின் கியர் மாறுற சத்தம்.
அது உங்க ஜடராக்னி போன வாரம் நீங்க சாப்பிட்ட ஜங்க் ஃபுட் குப்பைகளை எரிக்கிற சத்தம்.
கரெக்ட். அது உங்க ஆட்டோஃபாஜி, எதிர்காலத்துல புற்றுநோய் செல்களா மாறக்கூடிய செல்களை அதுங்க உருவாகிறதுக்கு முன்னாடியே தேடி சாப்பிடுற சத்தம்.
அப்படிதான் சித்தர் அகத்தியர் ஏதோ சூப்பர் ஃபுட் சாப்பிட்டு பல நூற்றாண்டு வாழல. அவர் வெற்றிடத்தோட கலையில, அதாவது பட்டினியோட கலையில தேர்ச்சி பெற்று வாழ்ந்தார். உங்க ஆதாரம் ஒரு சக்தி வாய்ந்த வரியோட முடியுது: லங்கனம் பரம ஔஷதம்.
பட்னிங்கிறது வெறும் மருந்து இல்ல, அதுவே தலை சிறந்த மருந்து.
இப்போ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. நாம வாழ்ற இந்த உலகம் எல்லாத்தையும் அதிகமா நுகரச் சொல்லுது. அதிக உணவு, அதிக தகவல், அதிக பொழுதுபோக்கு.
ஆமா, எல்லாமே அதிகம்.
இப்படிப்பட்ட ஒரு உலகத்துல நீங்க உங்க ஆரோக்கியத்துக்காக செய்யக்கூடிய உச்சகட்ட புரட்சிகரமான செயல் ஒருவேளை வெறுமனே சாப்பிடுவதை நிறுத்துறதா இருக்குமோ?
சித்தர்களின் ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைக்கும் இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. இந்த தேடலில் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்த அரிய ரகசியம் இதோ திரையில் காத்திருக்கிறது. கிளிக் செய்து அந்த உண்மையையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்றியூத்.